السلام عليكم ورحمة الله وبركاته. இருப்பதை கொண்டு திருப்தி அடைதல். அன்னை ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறினார்கள், ஒரு நாள் இரவில் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், யா அல்லாஹ், உன் திருப்தியின் மூலம் உனது கோபத்திலே இருந்தும் நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்றும் பிரார்த்தித்தார்கள். இந்த செய்தி சஹீஹ் முஸ்லிமில் எட்டு மூன்று ஒன்பது என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நம்மை படைத்த இரட்சகன் அல்லாஹ் நமக்கு வழங்கியிருப்பதை கொண்டு திருப்தி அடைய வேண்டும். மனிதர்களில் தன்னிறைவு பெற்றவர்களாக ஆகிவிட வேண்டும் என்று இஸ்லாம் வழிகாட்டி தருகிறது. அனைவருக்கும் ஒரே மாதிரியான அருட்கொடைகள், பாக்கியங்கள், திறமைகள் வழங்கப்படவில்லை. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வகையான பாக்கியங்கள் வழங்கப்பட்டுள்ளது. ஒருவரிடம் இருப்பது போன்றே இன்னொருவரிடமும் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவரிடம் வேறு வகையான திறமைகள் இருக்கலாம். அனைவரும் இணைந்தே ஒரு சமநிலையை உருவாக்க முடியும். யாரும் யாரையும் விட சிறந்தவர்கள் இல்லை, யாரும் யாரையும் விட உயர்ந்தவர்கள் இல்லை. உயர்வும் சிறப்பும் உள்ளத்தில் இருக்கக்கூடிய அல்லாஹ் பற்றி உண்டான அச்சத்தின் அடிப்படையில், அதிலிருந்து வெளிப்படுகின்ற செயல்பாடுகளின் அடிப்படையில் ஏற்படலாமே தவிர வேறு எந்த வகையிலேயும் ஏற்பட முடியாது. இந்த சூழலில் கவனிக்க வேண்டிய மனிதன் தன்னிடம் இருப்பதை எப்படி சிறந்த முறையிலே பயன்படுத்த வேண்டும் என்பதைத்தான். நிச்சயம் ஒவ்வொருவரிடமும் ஏதோ ஒரு விசேஷமான அம்சம் இருந்தே தீரும். அப்படித்தான் மனிதர்கள் படைக்கப்பட்டுள்ளார்கள். தான் சார்ந்த துறையை மட்டும், தன்னிடம் இருக்கும் திறமையை மட்டும் மிகச்சிறந்த ஒன்றாக வெளிப்படுத்துவது கர்வத்தின் வெளிப்பாடே அன்றி வேறில்லை. ஒருவரின் இடத்தை இன்னொருவரால் நிரப்ப முடியாது. சிறந்த முறையில் செயலாற்றிவிட்டு முடிவை நம்மை படைத்த இரட்சகனின் வசம் ஒப்படைத்து விடுமாறு நாம் பணிக்கப்பட்டுள்ளோம். அதுதான் நம்முடைய மனோ ஆரோக்கியத்திற்கும் உடல் ஆரோக்கியத்திற்கும் உகந்தது. இந்த பிரபஞ்சத்தில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பணியை ஆற்றிக்கொண்டே இருக்கின்றன. சில பணிகள் வெளிப்படையாக நமக்கு தெரிகின்றன, சில பணிகள் மறைவாக இருக்கின்றன. அனைத்தும் இணைந்தே ஒரு சமநிலையை உருவாக்குகின்றன. அது ஆச்சரியமான சமநிலை. உண்மையில் அந்த சமநிலையை கவனித்து பார்க்கும் மனிதர்கள் ஆச்சரியமடைகிறார்கள். அவர்களில் அகம் பொங்கி எழுந்து அந்த பேரிறையே முன்னோக்குகிறது, அவனுக்கு முன்னால் சரணடைகிறது, அவனிடம் தன்னை முழுமையாக ஒப்பு கொடுக்க விரும்புகிறது. மனம் அடையும் திருப்தியே உண்மையான திருப்தி. அது பெரும் செல்வத்திலே இருந்து, பெரும் அதிகாரத்திலே இருந்து வெளிப்படக்கூடியதல்ல. அது மனதின் நிறைவிலே இருந்து, திருப்தியிலே இருந்து வெளிப்படக்கூடியது. தன்னிறைவு கொண்ட மனமே அன்றி பெரும் அருட்கொடை வேறு எதுவாக இருக்க முடியும்? சிந்திக்க வேண்டும். நமக்கு வழங்கப்பட்டுள்ள திறமைகளை, ஆற்றல்களை நல்வழியிலே, லாபகரமான வழியில் பயன்படுத்துமாறு நாம் பணிக்கப்பட்டுள்ளோம். அவற்றை கொண்டு நம்முடைய இவ்வுலகையும் மறு உலகையும் வளப்படுத்துமாறு நாம் பணிக்கப்பட்டுள்ளோம். நம்மிடம் இருப்பதை விட்டுவிட்டு மற்றவர்களிடம் இருப்பதை எண்ணி ஏங்குவது பெரும் துன்பத்தை உண்டாக்கிவிடும். அது அதிருப்தியை, நிராசையை உண்டு பண்ணக்கூடியது. அது மன நிறைவுக்கு எதிரானது. அது என்றும் தணியாத தாகத்தை போன்றது. உண்மையில் அந்த வகையான மனநிலை கொண்ட மனிதர்கள் எங்கு செல்கின்றோம் என்று தெரியாமல் சென்று கொண்டிருப்பவர்கள்தான். எதற்காக ஓடுகிறோம் என்று தெரியாமல் ஓடிக்கொண்டிருப்பவர்கள்தான். சாதாரண சிறிய வாசகம்தான் இது. மீண்டும் மீண்டும் சொல்லப்படுகின்ற வாசகம்தான் இது. ஆனாலும் இது மீண்டும் மீண்டும் நினைவூட்டப்பட வேண்டிய வாசகம். நம் வாழ்க்கையில் பெரிய அளவில் தாக்கங்களை ஏற்படுத்தக்கூடிய வாசகம். நீங்கள் யார் மாதிரியும் ஆக வேண்டாம். இங்கு ஒவ்வொருவரும் தனித்துவமான படைப்புத்தான். ஒருவர் இடத்தை இன்னொருவர் நிரப்பவே முடியாது. உங்கள் திறமைகளை, செல்வங்களை, நேரங்களை முடிந்த மட்டும் நல்வழியில் பயன்படுத்துங்கள். அது உங்களுக்கும் மற்றவர்களுக்கும் பலன் பயன் தரக்கூடியதாக அமையும். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா திருப்திகரமான வாழ்க்கையை நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.